ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு கப் கோதுமை மாவு உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு டிஃபன், அதுவும் எல்லாருமே ரொம்ப பிடிச்சி சாப்பிடக்கூடிய டிஃபனை செஞ்சு அசத்தலாம். வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு வந்து நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நான் வந்து இன்றைக்கி 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை வந்து மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்துட்டு மாவை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு மாவை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு கப்பு போட்டு நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறுனா இன்னும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்போ இந்த பக்கம் நான் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி சேர்த்தனால லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லா உருளைக்கிழங்கையுமே பாயில் பண்ணி ரெடியாக எடுத்தாச்சு. இப்போ இதோட தோல் எல்லாத்தையும் நல்லா உரிச்சிட்டு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பொட்டேட்டோ எல்லாத்தையுமே நம்ம வந்து மேஷ் பண்ணணும். நான் இன்றைக்கி வந்து இந்த மேஷரை வச்சு நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் கையை வச்சு கூட அதை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையுமே நம்ம மேஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்குறனால இஞ்சி வந்து கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் இருக்குது. இப்போ எவ்வளோ உப்பு தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குல வந்து ஆல்ரெடி உப்பு போட்டிருந்தோம், அதனால் இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தனியா பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மசாலா எல்லாத்தோடு சேர்த்துட்டு அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த அந்த பொட்டேட்டோஸ் எல்லாத்தையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். அந்த வதக்குனது எல்லாமே அந்த உருளைக்கிழங்குல நல்லா மேஷ் ஆகி நல்லா பைண்டாகி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு கப்பில் கொட்டி வச்சுக்கோங்க.
இங்கே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த மாவை நான் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி வந்து தேய்க்கிற கல்லில் இந்த மாவை வந்து நம்ம அப்படியே திரட்டிக்கலாம். நான் வந்து எடுத்து வச்ச மாவுக்கு வந்து 6 உருண்டைகள் வந்திருக்கு. அதில் ஒரே ஒரு உருண்டையை மட்டும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கோதுமை மாவில் வந்து கோட் பண்ணிக்கணும். ரெண்டு சைடுமே வந்து நம்ம நல்லா கோட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே தேய்க்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக நம்ம வந்து தேய்க்க வேண்டாம். எந்த அளவுக்கு முடியுமோ நம்ம அதை வந்து லைட்டாக மட்டும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து தேய்க்கணும். அதனால் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு மட்டும் நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்தால் போதும். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த ஸ்டஃபிங்கை வந்து கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி சின்ன பால் சைஸ்க்கு நம்ம வந்து உருட்டிக்கலாம். உருட்டி இந்த மாவுக்கு நடுவில் வந்து வச்சுருங்க. இப்போ வந்து சுற்றி அந்த மாவை இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிட்டுட்டால் தான் அது வந்து நல்லா வெளியே வராமல் நல்லா நம்மளால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இட முடியும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவை அப்படியே மேலே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்து கோதுமை மாவை வந்து கோட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இட ஆரம்பிக்கலாம். மெதுவாக அப்படியே இட்டுக்கோங்க. நீங்கள் இடும்போது மேலே வந்து கொஞ்சம் பொட்டேட்டோ தெரிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியே வந்து வராது. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து தவாவில் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதும் இந்த பராத்தாவை வந்து போட்டுடலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகணும். அதனால் சுற்றி வந்து எண்ணெயை விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா வேகணும். இப்போ அப்படியே மெதுவாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சைடு கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ இந்த சைடும் நல்லா வேகட்டும். மொத்தமாக வந்து அந்த பராத்தா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆகிருக்கு அப்படின்னு. ரெண்டு சைடுமே நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். சுட சுட சாப்பிட்டா தான் இந்த ஆலு பராத்தா சூப்பராக இருக்கும். சுட சுட சர்வ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு பராத்தாவும் ரெடி பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள். அதுவும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. நீங்கள் இதே மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சு பண்ணுங்கள், சூப்பராக வரும். இப்போ இதையும் வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். நான் வந்து இன்றைக்கி கெட்டியான தயிர் வச்சுருக்கேன். அந்த தயிரை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஆலு பராத்தாவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.